ஆல் ஆஃப் you students எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நேத்துக்கு என்ன பாடம் எடுத்தோம் தெரியுமா உங்களுக்கு?
தெரியாது டீச்சர்.
பேர் மட்டும் எழுதிட்டு போனீங்க டீச்சர், அவ்வளோதான்.
ஓ, பேர் மட்டும் தான் எழுதிட்டு போனேனா? சரி ஓகே. இன்னைக்கு பாடத்துக்கு போலாமா? இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து எஜுகேஷன் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து முதியோர் கல்வி திட்டத்தை பற்றி தான் நம்ம பேச போறோம். இந்த முதியோர் கல்வி திட்டம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது ஒன்று.
ஆமாம் ஆமாம், முக்கியமானது தான். என்ன இழுவ இழுக்கிறா? இவளெல்லாம் யார் டீச்சராக போட்டதோ தெரியல. போர் அடிக்குது, ஏன் போயிடலாமான் இருக்கு.
டீச்சர் எனக்கு கணக்கு மட்டும்தான் டீச்சர் வராது, வேற எல்லாமே ஒரு டீச்சர். இவன் கணக்கு டீச்சர் போட்டுக்கலாமா? ஆமா டீச்சர், ஒரு கணக்கு டீச்சர் ஒன்று போட்டு விட்டீங்கன்னா நான் தனியாக போய் படிப்பேன்ல. இவன் நல்லா ஐ எத்தனை எழுத்து இருக்குன்னு சொல்லுமா? அ ஆ இ எத்தனை இருக்கு தெரியாது டீச்சர், ஆனால் முப்பத்தி ரெண்டு பல்லு இருக்கு டீச்சர், அது மட்டும் தெரியும் டீச்சர். ஏம்மா நீ தானே சொன்ன கணக்கு மட்டும் தான் எனக்கு தெரியும், எனக்கு எல்லாமே தெரியும்னு.
ஒவ்வொன்றும் என்னமோ எழுதி படிச்சு எப்படியும் எக்ஸாம் எழுதி ஐஏஎஸ் கலெக்டர் ஆகிற மாதிரி தான் உட்காந்துருக்குதுங்க. என்ன சொல்லு
ஏம்மா நெட்டவள்ளி அங்க என்ன பேச்சு வண்டி கிடக்குறீங்க, திரும்புங்க.
சொல்லுங்க டீச்சர். எனக்கு கொஞ்சம் அடுப்பில் வேலை இருக்கு டீச்சர், கொஞ்சம் குழம்பு வச்சுட்டு வரட்டுமா?
ஏம்மா குழம்பு வச்சதெல்லாம் போதுமா? கொஞ்ச நேரம் தான் படிக்க போறீங்க, ஒரு மணி நேரம் தான் படிக்க போறீங்க, அதுக்கு ஏம்மா கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போங்க. ஏம்மா ப்ளூ கலர் சாரி என்ன கனவு கண்டுட்டு இருக்கீங்க?
டீச்சர் அது ஒன்றும் இல்லை டீச்சர், பிள்ளைங்க என்ன சாப்பிட்டாங்க தெரியல, ஆம்லேட் போட்டு கொடுத்தா தின்னாங்களா இல்லைன்னு தெரியல. ஒரு எட்டு பார்த்துட்டுமா டீச்சர்?
உயிர் எழுத்துக்கள்
ஏக்கா கொஞ்ச நேரம் படுத்துக்கிருக்க, தூக்கமா இருக்கு.
ஆ, இது பேர் வந்து ஆ.
ஆஹா, எவ்வளோ நல்லா தூக்கம் வருது.
எரும மாடு வீட்டில் போய் படுத்து தூங்க வேண்டியதானே, இங்கே எதுக்கு வந்து தூங்கிட்டு இருக்கா?
எதுக்கு கை படிச்சிங்க? நான் என்ன உங்க வீட்டிலே படுத்து தூங்கிட்டு இருக்கேன்? தெருவில் தானே படுத்து தூங்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு என்னக்கா வந்துச்சு?
படிக்கிறேன்னு ஏட்டி பேர் கொடுத்தா வீட்டிலே படுத்து தூங்க வேண்டியதானே, எதுக்கு வீட்டுக்கு வந்து உயிரை வாங்கிட்டு இருக்க? வெளியே வந்து ஏன் உயிரை வாங்கிட்டு இருக்க? இப்படி போய் வீட்டில் போய் படுத்து தூங்கு போ. படிக்கிற மொதல் ஆளா பேரை கொடுத்துறது, அவர் வந்து தூங்குறது.
ஏக்கா நீங்க பேசுறது ஒன்றும் சரியில்லை, மாத்திக்கோங்க.
மிஸ் எனக்கு கொஞ்சம் பாத்ரூம் வருது மிஸ், போயிட்டு வாரேன். ஏம்மா இப்பதானே வந்து உட்காந்தீங்க, வீட்ல எல்லாம் கடமையில முடிச்சிட்டு வர வேண்டியதானே? சரி போயிட்டு வாங்க. Thank you miss. ஏம்மா நெட்டவள்ளி அங்க என்ன பேச்சு வண்டி கிடக்கு, திரும்புங்க.
டீச்சர் எனக்கு கொஞ்சம் வீட்டில் வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
ஏம்மா படிக்க வந்தீங்களா இல்ல எதுக்கு வாரீங்க? வீட்லயே இருக்க வேண்டியதானே, எதுக்கு பேர் கொடுத்தீங்க?
டீச்சர் வீட்டில் வேலைக்கு சொல்கிறோம்ல, அப்புறம் விட வேண்டியதானே, எதுக்கு டீச்சர் சும்மா அலப்பறை பண்ணிட்டே இருக்கீங்க? விடுங்க டீச்சர், போயிட்டு வரேன்.
ஏம்மா வீட்ல வேலை இருந்தா நீ வீட்ல இருந்துக்க வேண்டியதானே, எதுக்கு வந்தா?
இவ ஒரு சோம்பேறி கழுத டீச்சர், எல்லாருக்கும் பேர் கொடுத்துருவா, ஆனா எங்கேயும் உருப்படியா உருப்படியா ஒரு வேலை செய்ய மாட்டா.
ஏக்கா நீங்கள் பார்த்தீங்களா உருப்படியாக வேலை செய்யறத? செய்யாமல் இருக்கிறத பார்த்தீங்களா?
எடிப்ப என்ன சொல்ல வார? படிக்கணும்னு நினைக்கிறியா இல்ல போகணும்னு நினைக்கிறியா?
நீங்கள் படிச்சு கழட்டிட்டீங்க, போங்க வேலையை பார்த்துட்டு.
ஏம்மா இது சண்டை கட்ட இடம் கிடையாதும்மா, உட்காருங்க, கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு போங்கம்மா, படிச்சுட்டு போங்க.
டீச்சர் இவளோட படிக்கிறதை விட படிக்காம இருந்துக்கலாம் டீச்சர். டீச்சர் இவ என்ன பண்ணிட்டு இருந்தா தெரியுமா? நீங்க அந்த பாடம் எடுத்திருக்கும் போது தூங்கிட்டு இருந்தா. தூங்கிட்டு இருக்கல போட்டு ஒரு அடி அடிச்ச டீச்சர், அதுக்கு போய் இப்படி சண்டை கட்டுறா.
ஏம்மா நெட்டவள்ளி நீங்க தூங்குனீங்களா?
ஆமா டீச்சர், கொஞ்சம் உறக்கம் போட்டேன். நீங்க ஆ ஆ சொல்லி ஆ சொல்லி உழு இழுவையா இழுக்கிறீங்க. இந்த இழுவையே இழுக்கிறதுல எனக்கு தூக்கமே வந்துச்சு போங்க.
ஏம்மா நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் படிச்சுட்டு போங்கன்னு சொன்னேன்ல. இப்போ என்ன உங்களுக்கு?
டீச்சர் இவ கூட படிக்க முடியாது டீச்சர், சண்டை போட வேணா முடியும்.
என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? சண்டைக்கார மாதிரி தெரியுதோ? இன்னொரு உத உதச்சு வைங்க, வீட்டில் போய் விழுந்துருவீங்க. வாய முடியாது, கம்முன்னு உட்காருங்க.
ஏம்மா என்ன இப்படி போட்டு அடிக்கிறீங்க அவங்கள? முதல்ல காலை கீழே போடுங்க. ஏடி நெட்டவள்ளி முனியம்மா போட்டு எதுக்கு நீ அடிச்சா?
ஏக்கா நீங்க என்ன அவங்களும் சப்போர்ட் பண்றீங்களா?
எடி சப்போர்ட் பண்ற எப்படி? பெரியவங்க பார்த்து இப்படி அடிக்கிறடி.
பெரியவங்கள பெரியவங்கள மாதிரி நடந்துக்கணும்.
ஏம்மா கொஞ்சம் உங்க நேரம் சண்டை நிறுத்துறீங்க? Sorry teacher.
லொல்லு பிடிச்ச வாயிலிருந்து வந்தா எதுவுமே விளங்காது டீச்சர்.
எங்க கலா வீட்டுக்கார மாதிரி தான் தெரியுது. கூட ஒரு பொண்ணை கூட்டிட்டு போறாரு.
எவளையோ கூட்டிட்டு போட்டோம், நம்மளுக்கு என்ன?
ஆமா, எவன் எப்படி போனா என்ன, நீங்க நல்லா இருக்கணும்.
எடி நான் உன்கிட்ட பேசுனா எதுக்கு இப்ப என்கிட்ட பேசுறா?
இப்ப கலா வீட்டுக்காரர் இன்னொரு கூட்டிட்டு போறாரு, எவன் எப்படி போனா என்னன்னு கேக்குறீங்க?
ஏம்மா படிக்க வந்தீங்களா எதுக்குமா வந்தீங்க?
ஆ உங்களுக்கு வீடு வந்துருச்சு, இறங்குறீங்களா?
இல்ல இன்னும் கொஞ்ச தூரம் போங்க.
போதுமாம்மா?
இல்ல இன்னும் கொஞ்ச தூரம் போங்க.
வா வா, இங்கதான் இருக்கியா? சரி, இந்த பின்னாடி இருக்காங்களா ஒருத்தவங்க, அவங்களுக்கு கொஞ்சம் அட்ரஸ் வேணுமாமா. அவங்களுக்கு கொஞ்சம் அட்ரஸ் காட்டிடுறேன், டைமா வந்து போகணும்.
எவா அவ? வீட்டுக்கு வாங்க, இருக்குது உங்களுக்கு.
ஏம்மா நம்ம போவோமா?
ஆ போலானா? என்ன தைரியம், நல்ல சௌரியம் தான். வீட்டுக்கு வாங்க.
ஏ குண்டலகேசி, என்ன உன் வீட்டுக்காரர் போயிட்டு இருக்காரு, நீ பாட்டு கொம்மன் இருக்க?
அதை ஏன் கேட்குற நெட்டவள்ளி? ஐயோ இதெல்லாம் என் கண் கூட பார்க்க வேண்டியதா இருக்கு. என்ன பொழப்பு, என் வாழ்க்கையே இப்படிதான் போகுது ஒவ்வொரு நாளும். இது மட்டும் இது புதுசு கிடையாது நெட்டவள்ளி. டெய்லி இந்த மாதிரி தான் இவர் பண்ணிட்டு இருக்காரு.
இங்கே இறங்குறீங்களா?
இங்க இன்னும் கொஞ்ச தூரம் போங்க.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களே?
வீடு வீடா சுத்து. அப்ப உங்க வீட்டுக்காரன் இப்படி பண்ணாம என்ன செய்வான்? ஒரு வீட்டுல ஒரு வேலை செய்யறதில்ல.
ஏக்கா நான் ஊரை சுத்துறது நீங்க பாத்தீங்களா?
ஆமாமா, பார்க்கவே இல்லை.
சம்பந்தம் இல்லாம நீங்க எதுக்கு அவ வாழ்க்கையில குறுக்க வாரீங்க?
நீ ஏடி குறுக்கு வார?
ஏக்கா நீங்க சொல்லுங்க அக்கா, நான் எந்த ஊர் சுத்துனேன்னு.
ஏமா நீ ஊரை சுத்து நான் பார்த்ததே இல்லை பாவம். ஒரு வீட்டு வேலை செய்யறது இல்ல. எங்க வீட்டுல வந்து உட்காந்துக்கிற, இல்லாட்டி லட்சுமிக்கா வீட்டுல போய் உட்காந்துக்கிற, இல்ல ராணிக்கா வீட்டுல போய் உட்காந்துக்கிற, எல்லா வீட்லயும் ஒவ்வொரு வீடா போய் உட்காந்துக்கிற. அப்புறம் எப்படி வீட்டு வேலை செய்வா?
ஆமாக்கா, நீங்க தான் சோறாக்கி போடுறீங்க. டெய்லி வெரைட்டி வெரைட்டியா செஞ்சு செஞ்சு போடுறீங்க, துணிமணி துவைச்சு போடுறீங்க. எனக்கு, என் பிள்ளைகளுக்கு, என் வீட்டுக்காரருக்கும்.
உண்மையை சொன்னா எவன் ஒத்துக்கிறா? எவளுமே ஒத்துக்க மாட்டா. நீங்களா திருந்தினாதான் உண்டு.
எடி முடி, நீ ஏன் பேசிட்டு இருக்கா? கம்மன் இரு.
நான் இதுக்கு மேல இங்க இருந்தேன்னு வையி, என் மானதான் போக, நான் போயிட்டு வரேன்.
என்ன பேச்சு பேசிட்டு போகுது பாத்தியா?
சரி விட்டுட்டி, உங்க வீட்டுக்காரர் பிடிப்பு வாட்டி.
அடுத்தவங்க வீட்ல என்ன நடக்குதுன்னு பாக்குறது எங்களுக்கு பொழப்பு. எம்மா கிளாஸ் முடிஞ்சதுமா கிளம்புங்க. டீச்சர் என்ன சொல்றீங்க? இப்பதான் ஆரம்பிச்சீங்க, இன்னும் முடிக்கவே இல்லையே. அதாம்மா ஆரம்பிச்சு முடிச்சு வச்சிட்டீங்கல்ல, செஞ்சிட்டீங்கல்ல, போயிட்டு வாங்க.
கிச்சனை கிச்சனை மாதிரியே வச்சிருக்க அழுவோ, எப்படி பண்ணி வச்சிருக்க அழுவு பாரு. தண்ணி கீழே போயிட்டு இருக்கு. இது என்னதான் பண்றா? ஏ கலா, இங்க வாட்டி. என்ன பாட்டி சொல்லுங்க. எடி உங்க அம்மா என்ன செய்யா? அம்மா வந்து பட்டி நானும் தேடிட்டு இருக்கா. காஃபி போடுறதுக்கு டீ போடுறதுக்கு காணும் பாட்டி. அதை பற்றி நானும் தேடிட்டு இருக்கா. ஊரு ஊரு சுத்துவா, உலகமே சுத்துவா, பிள்ளைக்கு ஒன்னும் பார்க்க மாட்டா. வரட்டும் இன்னைக்கு அவளை வச்சுக்கிறேன். பாட்டி அம்மா திட்டாதீங்க பாட்டி. எதுக்குடி ஒப்பாரி வைக்கிறா? உங்க அம்மா செய்யற காரியத்துக்கு திட்டாம என்ன செய்யா சொல்லு. பாட்டி எனக்கு பசிக்குது பாட்டி, ஏதாச்சும் கொடுங்க பாட்டி. இதுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல. உங்க அம்மாட்ட கேட்காத, எல்லாம் என்கிட்ட கேளு. இந்த இந்த முட்டை எடுத்து சாப்பிடு. ஐ முட்டையா, எனக்கு ரொம்ப பிடிக்கும். Thanks பாட்டி, நான் போயிட்டு வரேன். பிள்ளைகளை கூட கவனிக்காம என்ன ஊற சுத்துறானே தெரியல. இவள என்ன பொம்பளையோ தெரியல. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாக்கு தூவும் மழை. என்ன அழகா படிக்குது என் பேத்தி, சூப்பரா படிக்கிறா. இதை பார்க்க தான் கொடுத்து வைக்கலாம் அவங்க அம்மாக்கு. ஊர ஊர சுத்துறா. எப்போ வருவா தெரியல, எப்போ போகணும் தெரியல. வரட்டு எனக்கு வச்சுக்கிறவள. பாட்டி எனக்கு ஒரு டவுட் இருக்கு பாட்டி. அந்த டவுட்ஸ்லாம் கிளியர் பண்ண டியூஷனுக்கு போகணுமா பாட்டி? என்ன டியூஷன் சேர்த்து விடுறீங்களா? சுஜி உன்னை சேர்த்து விடாம யாரை சேர்த்து விட போற மக்களே, நீ போயிட்டு வா. பாட்டி இன்னைக்கு போக முடியாது பாட்டி, நாளைக்கு போகணும் பாட்டி. ஆனால் ஃபீஸ் கட்டணும் பாட்டி. நான் கட்டிக்கிற மக்களே, நீ போயிட்டு வா. Thank you செல்லப்பாட்டி. என்னென்ன ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணன்ப வாழும் உயிர்க்கு. மூணு திருக்குறள் படிச்சாச்சு. இன்னைக்கு டுடே ஹோம்ஒர்க் ஃபினிஷ்.
என்ன மாவ பொறுப்பா படிக்கிறா? என்ன அத்தைக்காரி இன்னைக்கு சிரிக்கிறா? நல்ல குடும்பம் சமாதானமா போகுது. மக்களே, சுஜி இங்க வாம்மா.
ஐ அம்மா வந்துச்சு. ஐ பலூன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஏம்மா எங்கம்மா போனா? இவ்வளோ நேரமா நான் ஆளுக்கான தேடிட்டு இருந்தம்மா. ஏம்மா சொல்லுமா, ஏதுமா அந்த பலூனு?
மக்களே, இது ஒருத்தவங்க கொடுத்தாங்க உனக்கு கொடுக்க சொல்லி, அதனால வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் நீ உனக்கு சாப்பிட்டியா? டீ குடிச்சியா? ஹோம்ஒர்க்ல முடிச்சியா? சரி மக்களே, அம்மா போய் குளிச்சுட்டு வாரேன்.
எம்மா பாட்டி தான் போட்டு கொடுத்தாவா? நீ எங்கம்மா போனா?
மக்களே, அம்மா ஒரு வேலையா போன மக்களே, அந்த வேலையில ஒரே சொதப்பல் ஆயிடுச்சு. நாளைக்கு போகணும் மக்களே. சரி நான் போய் குளிச்சுட்டு வாரேன் மக்களே.
எம்மா நான் விளையாட போட்டேன்.
ஹோம்ஒர்க் முடிச்சிட்டியா?
முடிச்சிட்டம்மா.
பத்து நிமிஷம் தான் டைம், அதுக்குள்ளே வந்துடணும். சரியா?
ஏம்மா நீ மட்டும் காலையில போய் இப்போ வரமா, எனக்கு மட்டும் பத்து நிமிஷம் டைம் தரமா என்னம்மா? அம்மா நான் அரை மணி நேரம் விளையாடித்தாம்மா வருவேன்.
இல்ல பத்து நிமிஷம் சொன்னா பத்து நிமிஷம் வீட்டுக்கு வா. சும்மா எனக்கு பதில் பேசிட்டு இருக்காத, போயிட்டு வா. இந்த பலூனை மறந்து வச்சுட்டு போயிட்டா.
நில்லுட்டி அங்க எங்கடி போயிட்டு வாரா?
நான் எங்க போயிட்டு வந்தா உங்களுக்கு என்ன? உங்க வேலையை நீங்க பாத்துக்கோ, நடந்துக்கோங்க.
ஊர் வர சுத்து, வீட்டுக்கு பொழுதுக்கு வா, படுத்து தூங்கு, கழுது மாதிரி எந்திரிச்சு போ, எந்திரிச்சு வா. வீட்டு.
வேலை செஞ்சு வைக்கிறா, வந்து படுத்து தூங்குட்டி சோம்பேறி கழுத.
எத்தை உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு வேலை இல்ல. எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு. நான் கழுதையாவே இருந்துட்டு போறேன், ஆட்டுக்குட்டியாவே இருந்துட்டு போறேன். வீட்டு வேலை மொத்தத்தை நீங்க தான் செய்யணும், சரிங்களா?
எதுக்கு நான் செய்யணும்? ஏடி என் வீட்டுல இருந்துட்டு என்ன தைரியம் இருந்து என்னைய சொல்லுவேன் எல்லா வேலை செய்யணும்ட்டு.
இது உங்க மாவட்டம் நீங்க போட்டு கொடுத்தீங்களா? போட்டு கொடுத்தீங்களா இல்லையா? ஒரு வேலை செய்யறது இல்லைன்னு.
அதுக்கு என்னடி இப்போ உண்மை தானடி மாவட்டம் சொன்ன?
எத்த வேண்டாம், வாய் கலராம போயிருங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது, எனக்கும் நல்லது.
என்னடி செய்வா?
என்ன செய்ய மாட்டேன், வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவேன், தெரிஞ்சுக்கோங்க.
என்ன வீட்டுட்டு எப்படி அனுப்புவா?
இதுகிட்ட வாயை கொடுத்து அப்புறம் காலையில எல்லாரும் நம்மளும் செய்ய வேண்டிய ஆயிரும். பேசாம போயிடுவோம், அதான் நல்லது. எத்த பேசாம இருந்தா உங்களுக்கு நல்லது, எனக்கும் நல்லது. சும்மா நீங்க குழந்தை முன்னாடியே பேசிட்டு இருக்காதீங்க, சரிங்களா? இந்த வீட்டுக்கார் வந்ததுமே பத்த வைக்கிறது, இந்த ஒட்ட வைக்கிறது, இந்த மாதிரிலாம் வச்சுக்கூடாது. எங்களை சந்தோஷமா இருக்க விடுங்க. வீட்டுக்குள்ள இருந்து எங்க குடும்பத்துக்குள்ள சண்டை உண்டாக்கி சந்தோஷப்படாதீங்க, சரிங்களா?
நீ தாண்டி அந்த வேலையில செய்வா, அதான் தான் நீ சொல்ற.
நம்மளும் பொறுமையா போவோம் போவோம்னு பார்த்தா இந்த கிழவி விட்டு தொலைய மாட்டேங்குது.
என்ன பொழப்பு இந்த பொழப்பு பொழைக்கிற பதில் உங்க அம்மா வீட்டுல போய் இருந்து கடை, இங்க இருக்காதுடி.
எப்ப எங்க அம்மா வீட்டுக்கு போன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு உரிமை இல்லை, என் புருஷனுக்கு மட்டும்தான் இருக்கு.
அப்படியாட்டி உங்க புருஷன் வாயில சொல்ல வைக்கிறான் போரு.
ஏய் என்னமா சொல்லிட்டு போ.
இந்த கழுதுகிட்ட எத்தனை தடவை நம்ம சொன்னாலும் கத்துனாலும் புரியாது. இது சொல்ல வேண்டிய விதத்துல சொன்னாலும் இவெல்லாம் அடங்குவ.